படைக்கப்பட்ட நோக்கம் நமக்கு தெளிவாக தெரிகிறது என்று சொன்னால் படைக்கப்பட்ட நோக்கம் முஸ்லிம்களாக நம் எல்லோருக்கும் தெளிவாக தெரியும் அல்லாஹ் வீணாக நம்மை படைக்கவில்லை எதற்காக படைத்திருக்கிறான் அவனை வழங்குவதற்காக படை எல்லோருக்கும் தெளிவாக தெரியும் ஆனால் இந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை நான் அடைகிறேனா இந்த கேள்வி அடுத்த முகாசபா நான் படைக்கப்பட்டது அல்லாஹுவை வணங்குவதற்கு என்று சொன்னால் படைக்கப்பட்ட நோக்கத்தை நான் நிறைவு செய்கிறேனா இதை நான் தனியை உட்கார்ந்து சுயபரிசோதனை செய்யலாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடு உட்கார்ந்து நான் டிஸ்கஸ் பண்ணலாம் சஹாபாக்கள் இதை செய்தார்கள் சூல்சலல்லா அலிஸ்லம் அவர்களே ஒரு விதமான விசாரணை செய்வார்கள் ஒரு நாள் ஃபஜர் தொழுது விட்டு ஒரு தொழுகை முடிந்துவிட்டு கேட்கிறார்கள் இன்று உங்களில் நோன்போடு இருப்பவர் யார் என்று கேட்டார்கள் இன்று உங்களில் நோன்புடன் இருப்பவர் நோன்பு பிடித்திருப்பவர் யார் என்று கேட்டார்கள் யார் பதில் சொன்னார் அவ்வக்கர் சித்திளையில்லானோர் நான் நோன்போடு இருக்கிறேன் சொன்னார் இன்று உங்களில் ஒரு ஏழைக்கு உணவு வழங்கியவர் யார் என்று கேட்டார்கள் அதற்கும் யார் ஆன்சர் பண்ணார் அவ்வக்குலையில்லானோர்கள் ஆன்சர் பண்ணுகிறார் இன்று உங்களில் ஒரு ஜனாசாவை பின் துயர்ந்தவர் யாரோ ஜனாசா நல்லடக்கத்தில் கலந்து கொண்டவர் யார் என்று கேட்டார்கள் அதுக்கும் அபோபகரணியெல்லாம் நான் என்று சொன்னார்கள் உடனே அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த மூன்று பண்புகளும் ஒரு வருடத்தில் ஒன்று சேருமாக இருந்தால் அவர் சுவர்க்கம் செல்லுவார் என்றார்கள் பஹான் அல்லாஹ் இங்கே எதை பார்க்கிறோம் என்றால் ரசூல் சல்லா அலி அவர்கள் சஹாபாக்களிடத்தில் இப்படியான ஒரு விசாரணையை நடத்துகிறார்கள் அப்போ நாம் நம்ம ஆளுக்கால் சந்திக்கிற போது ஒரு ஒரு பள்ளி மாமாக இருக்கலாம் அல்லது ஒரு தலைவராக இருக்கலாம் கூட இருக்கிறவர்களோடு உட்கார்ந்து நீங்கள் குர்வானை ஓதினீர்களா இன்று நீங்கள் நோன்பு நோற்றீர்களா என்று ஐயாமுல் பீ நாட்கள் இன்று திங்கள் வியாழன் இன்று ஆஷூரா தினம் இன்று பிற ஒன்பது அரஃபா நாள் நோன்பு பிடித்தீர்களா இப்படி நமக்குள் நாம் கேட்பது என்பது நம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நாம் பண்ணுவதாகும் அதே போல பாருங்கள் இந்த உம்மத்தில் நபீல் நாயம் சொல்லா அலிஸ்லாம் அவருடைய உம்மத்தில் நபீல் நாயம் சொல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு அடுத்தபடியாக சிறந்தவர் யாரு அபு பக்கர் சித்திக் ரது அல்லாஹு அன்ஹூ ஈமானில் அவர் உயர்ந்த நிலையில் உள்ளவர் உமர் அலி அல்லவர்கள் சொல்கிறார்கள் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருடைய ஈமானை ஒரு தராசின் ஒரு தட்டிலும் அபுபக்கருடைய ஈமானை இன்னும் ஒரு தட்டிலும் வைத்தால் யாருடைய ஈமான் வெயிட் கூடியதாக இருக்கும் அபுபக்ருடைய ஈமான் தான் வெயிட் கூடியதாக இருக்கும் யார் சொன்னாங்க உமர் ரதி அவர்கள் சொன்னார்கள் அப்படியான அபுபக் சித்திக் ருதி அல்லாஹூ அவர்கள் அப்படி வந்துட்டு இருக்கிறாங்க வரும்போது எதிரில் யார் வாரார் ஹம்தலா அலாரு அல்லாஹூ அன்பு வருகிறார் ஹம்தலா ருதி அல்லானோர்களை பார்த்து அபுபக்ரீ அல்லான் சலாம் சொல்லிவிட்டு முதலாவது என்ன கேட்போம் யாராவது ஒரு ஆள் மீட் பண்ணினால் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்போம் அபூபக்கர் எல்லானவர்கள் ஹம்பலாவை பார்த்து ஃபக்கை அஹம்பலா ஹம்பலாவை எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் அதுக்கு ஹம்பலா என்ன சொல்ல வேண்டும் அல் நல்லா இருக்கிறன் அல்லது ஒரு வாரம் வாரமாஜுரம் அல்லது நான் வேறொரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் ஹம்பலாவுடைய ஆன்சர் எப்படி இருந்தது தெரியுமா அபுபக்கரே நான் முனாஃபிக்காகி விட்டேன் என்றார் ஹம்தலா முனாஃபிக்காகி விட்டான் என்று சொன்னார்கள் அப்போ அபுபக்கரையல்லோர்கள் உடனே கேட்டார்கள் ஏன் இப்படி சொல்லுகிறாய் எதற்காக நீ இப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டார்கள் ஹம்தலா சொல்லுகிறார் அபுபக்கரே நபிசம்லா அலிஸ்லம் அவர்களுடைய மஜ்லிசுகளில் தொழுது முடிஞ்சது பிற அவர்கள் பேசுகிறார்கள் அல்லது வேறு சபைகள் உட்காரும் போது ரசவல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஸ்வர்க்கம் நரகம் பற்றி எல்லாம் பேசுகிறார்கள் அப்படி பேசுகிற நேரத்தில் சுவர்க்கம் நரகம் எல்லாம் நம்முடைய கண் முன்னால் வருவது போன்ற ஒரு ஃபீலிங் நமக்கு வருகிறது ஈமான் நல்ல உச்சகட்டம் அடைகிறது இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறோம் அப்படி மஸ்ஜிதை விட்டு வீட்டுக்கு வருகிறோம் வந்தால் மனைவி ஒரு வேலை சொல்கிறார் பிள்ளைகள் விளையாடுகிறார்கள் தோளில் இருக்கிறார்கள் இறங்குகிறார்கள் இப்போ சாப்பிடுகிறோம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிறோம் இப்படி நடந்து கொள்ளும் போது அந்த ஸ்பிரிட் மஸ்ஜிதில் இருந்த அந்த உத்வேகம் அந்த உணர்ச்சி இப்போது குறைகிறது வீட்டில் அப்போ இது ஒரு இரட்டை நிலையாகவே நான் பார்க்கிறேன் மஸிதில் இருக்கும்போது நல்ல உயர்ந்த ஈமானோடு இருப்பது போலவும் வீட்டுக்கு வந்தால் ஈமான் குறைந்து விடுவது போலவும் நான் பார்க்கிறேன் என்று சொன்ன போது அபுபக் அலி அல்லா ஏன் அப்படி சொல்றாய் நம்மை பற்றி அல்லாஹ் குர்வான் இறக்கியிருக்கிறான் நம்மை பற்றி குர்வானிலே அல்லா புகழ்ந்து சொல்லியிருக்கிறான் சஹாபாக்களை உயர்த்தி சொல்லியிருக்கிறான் நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸ்களில் நம்மை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள் நீ ஏன் போய் இப்படி பேசுகிறாய் என்று கேட்டார்களா இல்லை அபு பக்ரலி சொன்னார்கள் ஹந்தளாவே எனக்கும் இந்த ஃபீலிங் வருகிறது அப்போ இருவரும்பா போவோம் அல்லாஹுடைய தூதரிடத்தில் போய் விளக்கம் கேட்போம் என்று இரண்டு பேரும் அல்லாஹுடைய தூதரிடத்தில் செல்கிறார்கள் முதலாவது நபர் இந்த உம்மத்தில் நபி சொல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு அடுத்ததாக சிறந்தவர் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டு இரண்டாவது நபர் உஹதிலே கலந்து கொண்டு ஷஹீதாக்கப்பட்டவர் அவரை பற்றி அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லாமர்கள் சொல்லும் போது மலா இக்கா அவரை மலக்குகள் குளிப்பாட்டினார்கள் என்று சொல்கிறார்கள் அவருக்கு ஹசீலுல் மலாயிக்கா என்கிற சிறப்பு பேர் இருக்கிறது மலக்குகளால் குளிப்பாட்டப்பட்டவர் என்று இந்த சகாபாக்கள் படைத்த நோக்கத்தில் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருப்பதற்கு என்ன காரணம் அவர்கள் தங்களுக்கு இடையில் செய்து கொண்ட அந்த மகாசபா இப்ப நாம் உட்கார்ந்தால் என்ன நடக்கிறது அது தொழுது விட்டு உட்கார்ந்தா முதல் ஆரம்பிப்பேன் என்னத்தை பேசுறது அப்படி போட்டு உடனே சொல்லுவோம் இந்த முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கப் போகிறது முஸ்லீம்கள் எங்கெங்கே நிற்க போகிறாங்க முஸ்லீம் நீக்கத்தின தமு காக்கு மாமா காக்கத்தினை என்று ஆரம்பித்து பிறகு ஒவ்வொருவராக வந்து புறம் பேசி கோல் சொல்லி பொய்யை ஃபேஸ்புக்கில் பார்த்தது ரோட்டில் கேட்டது இவற்றை பேசி தொழுத நன்மையையும் வேஸ்டாக்கி விட்டு போகிற நிலை தான் நம்மிடம் இருக்கிறது வீட்டை மனைவியோடு போய் உட்கார்ந்து மார்க்கம் பேசுகிறவர்களுத்தினு பேர் இருக்கிறோம் இப்படி கிளாஸுகளில் கலந்து கொள்கிற ஒரு சிலர் இருக்கலாம் ஆனால் பெரும்பாலும் மனைவிமாரோடு போய் வீட்டில் சண்டைதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரதட்சணையில் உள்ள பிரச்சனை சீதனத்தில் உள்ள பிரச்சனை அல்லது குடும்பத்தில் உள்ள ஏனையவர்களை பற்றிய பிரச்சனைகள் இப்படியான பிரச்சனைகளை வைத்து கொண்டு வீட்டில் சண்டைதான் மனைவியோடு உட்கார்ந்து மார்க்கம் பேசுவது மனைவியோடு மார்க்கம் பேசுறேன்னு சொன்னால் பயம் பண்ணிட்டு இருக்கிறதல்ல இப்போ நம்முடைய பிள்ளையை ஹாஃபில் ஆக்க வேண்டும் நம்முடைய பிள்ளையை ஒரு ஆலிமாக்க வேண்டும் அப்போ நீங்கள் குர்ஆன் ஓதுவது குறைந்து விட்டது மனைவியிட்ட அவர் சொல்கிறது நீயும் இப்போது கூடுதலாக அடிக்கடி புறம் பேசுகிறாய் குறைகள் சொல்ல ஆரம்பித்து விட்டாய் நாம் இந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும் நாம் இன உறவுகளை பேணுவது குறைந்து விட்டது தாயுடைய வீட்டுக்கு போவதில்லை சகோதரியுடைய வீட்டுக்கு போவதில்லை இப்போ முதலெல்லாம் நீங்கள் குர்வான் கிளாஸுக்கு போய் கொண்டிருந்தீர்கள் தப்சீர் கிளாஸுக்கு போய் கொண்டிருந்தீர்கள் ஆனால் இப்போது நீங்கள் போவதில்லை அதே போல் வீட்டை சொல்லெல்லாம் இங்கே ஒரு கிளாஸ் நடக்கிறது நீ ஏன் போவதில்லை இப்படி பேசுவது அந்த சூழல் பெரும்பாலான வீடுகளில் கிடையாது கணவனும் மனைவியும் சேர்ந்த என்ன பேசுகிறாங்க இப்போ ஒன்று சண்டையாக இருக்கும் அல்லது புறமாக இருக்கும் அல்லது அவதூறாக இருக்கும் அல்லது பேராசையாக இருக்கும் மகனை அப்படியாக்க வேண்டும் இப்படி ஆக்க வேண்டும் என்று அப்போ எந்த ஒரு சூழலும் நமக்கு நம்மை சுயபரிசோதனை செய்து நம்மை மாற்றுவதற்குரிய சூழலாக அமையவில்லை இப்போ தொழுது விட்டு போகிறவர்களுடைய நிலை இது சில நேரங்களில் நம்ம பள்ளியை நிர்வகிக்கிறவர்கள் ஒரு மீட்டிங் போட்டு உட்கார்ந்தாலும் என்ன பேசுகிறோம் அந்த மீட்டிங்லேயும் புறம்தான் என்ன நடக்கிறது என்றால் கண்ணியத்திற்குரிய சகோதர சோர்களை இப்படி பாவங்களை செய்ய செய்ய நம்முடைய உள்ளம் செத்து போகும் நம்ம ஒரு ஒரு பாவம் செய்தால் உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி ஒரு பாவம் செய்தால் உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி தௌபா செய்தோமாக இருந்தால் அது அழிந்துவிடும் தௌபா செய்யாமல் அடுத்த பாவம் செய்தால் இன்னும் ஒரு கருப்பு புள்ளி இப்படி பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உள்ளத்திலும் கருப்பு புள்ளிகள் அதிகரித்து கொண்டு போய் கடைசியில் கல்லா பல்ரான அலா குலூபின் என்று குரான் சொல்கிறானே அவர்களுடைய உள்ளங்கள் துருப்பிடித்த உள்ளங்களாக மாறிவிடுகின்றன என்று அதுக்கு பிறகு அது துருப்பிடித்த உள்ளம் அந்த துருப்பிடித்த உள்ளத்தை தட்டி எழுப்புவது கஷ்டம் உள்ளம் துருப்பிடித்து விட்டால் இலகுவாக அதை சுத்தப்படுத்த முடியாது அந்த துருப்பிடித்த உள்ளத்தை சுமந்திருக்கிறவர் ரியலைஸ் பண்ண வேண்டும் அவருடைய பலவீனங்கள் அவருக்கு புரிய வேண்டும் ஏன் நான் தொடர்ந்து பாவமே செய்து கொண்டிருக்கிறேன் காலையில் எழுந்திருப்பது பாவம் எப்படி காலையில் எழுந்திருப்பது பாவம் ஃபஜ்ரு கிடையாது சாதாரணமான பாவமா பெரும் பாவம்